சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் ஆறுமுகா போற்றி. எங்களை காக்க வந்த கடவுளே போற்றி போற்றி. கலியுக கடவுளே முருகப்பெருமானே போற்றி போற்றி. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. ஓம் முருகா போற்றி போற்றி. உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் முருகா போற்றி போற்றி. அவதூற சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அவதூற சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே. அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே. அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்தருள் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா. தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா. ஷண்முகா சரணம் சரணம் ஸ்கந்தா குரே. ஷண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரே. ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவகுஹா சரணம் சரணம். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவகுஹா சரணம் சரணம். இன்றைக்கி முருகருக்கான நைவேத்தியமாக பார்த்தீங்கன்னா அவல் நம்ம வச்சுருக்குறோம். அது கூட பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக வைக்கணும்னு நினைக்கும் போது இது எல்லாத்தையுமே வச்சுக்கலாங்க. அதனால நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாதாம், முந்திரி, அது கூடவே வந்து அவல், இது எல்லாமே நம்ம சாமி முன்னாடி படைச்சாச்சுங்க. முருகருக்கான போற்றிகள் ஆயிரம் இருக்குதுங்க. நம்ம சின்ன சின்னதாக ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் அனைத்தையும் நம்மளோட சேர்ந்து சொல்லுங்கள். உங்களுக்கு அது ரொம்ப எளிதாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாக நம்ம முருகருக்கான போற்றிகளை சொல்லி பழகிடலாங்க. மிக்க நன்றி. இன்னைக்கான வேல்மாறல் பாடல். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழிகாணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. நம்ம மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி.